மாரிதாஸ் ப்ரோ வந்து சங்கிங்களுக்கெல்லாம் புதுசாக பேர் வச்சுருக்காரு. ஒருவேளை அவர் வீடியோ நிறையா நான் பார்க்காதனால அப்படி தெரியலையா என்னன்னு தெரில, எனக்கு புதுசாக இருக்க மாதிரி தெரியுது. என்னென்னா சங்கிங்களுக்கு வந்து தேசியவாதின்னு பேர் வச்சுக்கிறாப்புல. அதாவது சங்கின்னு சொன்னால் சங்கி, சனாதன கும்பல் இந்த மாதிரி சொன்னால் கேவலமாக இருக்கா, இல்லை தமிழ்நாட்டை செருப்பை கட்டி அடிக்கிறானுங்களா, அதனால் மாற்றிக்கிட்டா அப்படியா என்னன்னு தெரில. புதுசாக உருட்டுற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஆல்ரெடி நாட்டில் தேசியவாதியாக இருக்கவன் முக்கால்வாசி பேர் அப்படி தானே இருக்கானுவா, சங்கியாக தானே இருக்கானுவா. அதனால் அவங்க வச்சுக்கலாம், அதனால் பிரச்சனை கிடையாது. அப்புறம் என்னென்னா கேப்டன் மில்லர் படத்துக்கு எதிராக உருட்ட போகிறாப்புலன்னு நினச்சா கேப்டன் மில்லர் படத்துக்கு ஆதரவாக உருட்டுறாப்புல. அதாவது உதயநிதி வந்து ஆதரவு தெரிவித்தாலே அந்த படத்தை நம்ம எதிர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த படத்தில் வந்து நமக்கு ஆதரவான கருத்து தான் நிறையா இருக்குது, வலுவாக இருக்குது. அந்த மூணு நிமிஷத்தை எடுத்துகிட்டு சுத்த வேணாம். அதாவது தனுஷ் பேசுகிறாப்புல இல்லை, நம்மளை கருவறைக்குள்ளே விட மாட்டானுவோம், அவன் நம்ம காலுக்கு கீழே தான் வச்சுக்கிறானுவோம், அவன் வெள்ளைக்காரனா நம்மளை ஷூ போட்டு அது சாப்பிட விட்றான், அங்கே உட்கார வைக்கிறான், நிம்மதியாக அவன் கூட சமமாக உட்கார வைக்கிறான் அப்படிங்கிற அரசியெல்லாம் பேசுகிறா அப்படி இல்லை. அந்த மூணு நிமிஷத்தை எடுத்துகிட்டு நீங்கள் சுற்றாதீங்க, அதில் படம் முழுக்க நமக்கு ஆதரவானதாக இருக்குது. ஏன் நமக்கு ஆதரவானதாக இருக்குன்னா அந்த படத்தில் பார்ப்பனரை வில்லனாக காட்டலையாம். அதாவது கோவில் கருவறைக்குள்ளே விடாதது பார்ப்பனர் அல்ல, இடைநிலை சாதி அப்படிங்கிறத காட்டியிருக்காங்களாம். அதாவது இவர் ஒரு பார்ப்பன அடிமை இல்லை, ஆனால் பார்ப்பனரை வந்து வில்லனாக காட்டல, பார்ப்பனர் தான் கோவில் கருவறையில் விடலைங்கிற திட்டமிட்டு காட்டாமல் மறைச்சிருக்காங்கல்ல. அதனால் வந்து இந்த படம் அருமையான படம். அப்புறம் ஜமீன்தார்களை தானே வில்லன் மாதிரி காமிச்சிருக்காங்க அந்த படத்தில் போல். அதனால் வந்து ஜமீன்தார்கள்லாம் வந்து திமுககாரவங்க, Periyar இயக்கக்காரவங்க, நீதி கட்சிக்காரவங்க, அதெல்லாம் சொல்லி உருட்டலாம் பார்த்துங்க. ஆப்போசிட்டில் வச்சு உருட்டலாம் நல்லா, Periyar இயக்கத்துக்கு எதிராக, திராவிட இயக்கத்துக்கு எதிராக, நீதி கட்சிக்கு எதிராக உருட்டலாங்கிற ஐடியாவில் தான் அந்த ப எடுத்துகிட்டு உருட்ட வராப்புல. படத்துக்குள்ளே பூந்து என்ன பேசுகிறாருன்னா பக்காவான தலித்திய அரசியல் பேசிகிட்டு இருக்காரு அவர். இங்கே உள்ள தலித்திய அரசியல்வாதியை தோற்றுருவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், யாராவது போயிட்டு கேப்டன் மில்லர் படத்தை ஆதரித்து மாரிதாஸ் பேசியிருக்க வீடியோவை பாருங்கள், பக்காவான தலித்திய அரசியல் பார்த்துங்க. அதான் இடைநிலை சாதியை சாடணுமா அதான் சொல்லியிருக்காப்புல. இந்த படமாக தான் செஞ்சிருக்கு, ஆனால் அந்த படத்தை நம்ம ஆதரிக்கணும். இந்த பெரியார கும்பல், திராவிட கும்பல் மாதிரி பார்ப்பனர் பிடிச்சி தொங்கலை, முதல்ல கோவில் உள்ளேயோ கோவில் கருவறைக்குள்ளேயோ விடலைங்கிறத ஃபஸ்ட்டு ஏற்றுக்கிறாப்புல. அந்த மாரிதாஸ் ப்ரோ இருக்கார்ல, முதல்ல ஏற்றுக்கிறாப்புல. அதுவே பெரிய விஷயம் தான். ஏன்னா சங்கிங்க பொதுவாக ஏற்றுக்க மாட்டானுங்க, அதெல்லாம் எந்த காலத்துலேயும் சங்கிங்க ஏற்றுக்கவே மாட்டானுங்க. ஆனால் முதல்ல ஏற்றுக்கிறாப்புல. ஏற்றுட்டு என்ன சொல்கிறாப்புல, இடைநிலை சாதியில் உள்ளவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத படம் தெளிவாக காமிச்சிருக்கு. அந்த கான்செப்டை சொல்கிறாப்புல. மூணு நிமிஷத்தை வச்சு அந்த படத்தை நம்ம எதுக்கக்கூடாது. அதாவது அடித்தட்டு மக்கள், பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நம்ம நிற்கணும். ஏன்னா காலங்காலமாக இந்த ஓட்டெல்லாம் வந்து அறுவடை பண்ணிட்டு போகுது திமுக அப்படின்னு தெளிவாக சொல்கிறாப்புல இந்த இடத்துல. இதெல்லாம் கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்குது எனக்கு. ஏன்னா காலங்காலமாக அவனை அப்படி பண்ண மாட்டானோ பார்த்துங்க, இந்த அரசியலே பேசவே மாட்டானோ ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வேங்க வயலே எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேங்க வயலில் வந்து ரெண்டு குரூப்பாக பிரிப்பானுவோம். அதாவது பட்டியலின மக்கள்கிட்ட ஒரு கும்பல் அனுப்பி விடுவானுவோம், அப்புறம் சாதி இந்துக்கள்கிட்ட ஒரு கும்பல் அனுப்பி விட்டு பிரச்சாரம் பண்ணுவானுங்க பார்த்துங்க. ரெண்டு மக்கள் மத்தியிலையும் ஒரு தீயை கொளுத்தி போடுவானுங்க. ரெண்டு பக்கம் ஓட்டு நமக்கு வேணுமா அப்படிங்கிற அரசியலை செய்வானோ, இல்லைன்னா நார்மலாக ஆண்ட சாதி பெருமை பேசுங்க அப்படி ஆதரிக்க தான் போவானுங்க வழக்கமானுங்க. இப்போ தலித்திய அரசியல் பேசுறது, மாரிதாஸ் பேசுறது வந்து ஓட்டு பிச்சைக்கா அப்படிங்கிற கேள்வி தான் எனக்கு வருது.
Seeman பேசுகிற மாதிரியே இங்கேயும் Kalaignar ஐ வந்து தெலுங்கர் இந்த மாதிரியான கருத்தெல்லாம் சொல்கிறாங்க நம்ம தேசியவாதிகள். அதாவது சங்கி தான் தேசியவாதிகள். இந்த மாதிரி கருத்தை சொல்கிறாங்க, அது தவறு ரொம்ப. அப்படி சொன்னால் இங்கே இருக்கிற பிறமொழி ஓட்டை திமுக பக்கம் தள்ளி விடுற வேலை, அந்த வேலையை நீங்கள் செய்யாதீங்க, Seeman செய்கிற வேலையை நீங்கள் செய்யாதீங்க, இங்கே ஓட்டு அதிகமாக இருக்குது, அந்த ஓட்டு தலித்கள் ஓட்டு ஆல்ரெடி அவங்க பக்கம் தான் இருக்குது, அதுமாதிரி இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ஓட்டும் அவங்க பக்கம் தான் இருக்குது, இந்த ஓட்டுலாம் சேர்ந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் பிற்படுத்தப்பட்ட ஓட்டும் அவங்க பக்கம் கொஞ்சம் போனாலே அவங்க ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. அந்த கதறில் தான் தெரியுது இதில். இந்த படத்தை வந்து அந்த படக்குழுவில் உள்ள ஒருத்தர் வந்து இவரை பார்க்க சொல்லி வற்புறுத்தினாராம், அதனால தான் போய் பார்த்தாராம் Anna. எல்லாம் பார்க்க மாட்டார்ல, ஆ இவர் பெரிய புடுங்கி இவர் படக்குழுவில் இவர்கிட்ட பேசுகிறாங்க வேற. ம் சத்த இந்த உருட்டு வேற உருட்டு, நீ எதுக்கு ஓலா கதை விட்டு சுற்றுற, நீ போய் பார்த்துருக்குற ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமா நமக்கு, நம்ம பேசலாமே அப்படிங்கிறதான் போய் பார்த்துருக்குற. அதில் பார்த்தோன்னா சரி நமக்கு ஆதரவான கண்டென்ட் இந்த படமே எடுக்கலாம், படத்துக்கு எதிராக பேச வேணாம், ஆதரவாக பேசலாம், கம்பு சுற்றலாம். அதாவது Periyar வந்து வேரை தேடினார், வேறு எங்கே இருக்குது, வேரை வெட்டணுங்கிற பாயிண்ட்டை பார்த்தாப்புல. தலித் இயக்கங்கள் கிளையை அப்பப்போ அடிக்கணும், அதை வெட்டி விடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க தலித் இயக்கங்கள். அதனால் அவங்க கிளையை வெட்டுறாங்க, அதில் பிரச்சனை கிடையாது. அது அரசியலை தான் அந்த படம் பேசியிருக்கு போல். Periyar எப்படின்னா வேறு எங்கே இருக்குன்னு வேரை தேடி வெட்டுவாங்க, வேரில் வெந்நீர் ஊற்ற வேலை பார்ப்பாங்க. அப்போ தானே மரம் சாவும், பட்டு போவோம். இதுக்கு ஐடியாலஜியாக யார் இன்னும் இன்ன வரையும் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது யார்? ஆ ஜாதியை போய் நீங்கள் ஆண்ட பரம்பரை பெருமை பேசுங்க, ரங்கராஜ் மாமா, அப்புறம் சுமன் சி ராமன் மாமா, அப்புறம் இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா கோலாகலா சீனிவாசு, இந்த மாதிரி பல பேர் பேசிகிட்டு இருக்கானுங்க இன்ன வரையும். அதுதான் வேறு, அதனால தான் அது பேசுது போயிட்டு நீ ஆண்ட பரம்பரை பேசுன்னு. என்ன காரணம்? அதோட இடத்த தக்க வச்சுக்கணும், அந்த அந்த இடத்துல அவன் இருக்கிறவனை இருக்கிற இடத்துல வச்சுக்கணும்.